புத்த பெருமான் மீது பேரன்பு கொண்ட ஒரு ஏழை மனிதர் சில நாட்களாக அவருக்கு வேலை எதுவும் கிடைக்கவில்லை என்பதால் அவரது குடும்பம் பட்டினியாக இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை ஏற்படுகிறது. என்ன செய்வது என்றும் அவருக்கு தெரியவில்லை. அவருக்கு கடன் கொடுப்பவர்கள் என்று யாருமே இல்லை. மிகுந்த மன வருத்தத்துடன் அவர் நடந்து செல்கின்றார். அப்பொழுது அவர் செல்லும் வழியில் அருகில் இருந்த ஒரு குளத்தில் ஒரு தாமரை மலர் மலர்ந்திருப்பது அவரது கண்களில் படுகிறது. அந்த மலர் வழக்கமான ஒரு தாமரை மலராக இல்லை. அது மிகுந்த அபூர்வமான அழகுடன் இருந்தது மட்டுமல்லாமல் அடர் சிகப்பு நிறத்தில் சூரிய ஒளியில் தகதகவென்று மின்னி பிரகாசித்தது. அவர் குளத்தில் இறங்கி மிகவும் முயற்சி செய்து சிரமப்பட்டு அந்த மலரை பறித்தெடுத்தார். அந்த அபூர்வ மலரை யாருக்காவது விற்றால் ஒருவேளை பணம் கிடைக்கலாம் என்று அவர் நினைத்தார். அப்போது அங்கு வந்த ஒரு வியாபாரி இவரது கையில் மிக அழகான தாமரை பூ இருப்பதை பார்த்தவர், அந்த மலரை எனக்கு கொடுத்துவிடு, நான் அதற்கு பணம் தருகிறேன் என்றார். ஆனால் மலரை கொடுப்பதற்கு மனமின்றி அந்த ஏழை மனிதர் தன்னிடமே அதை வைத்து கொண்டார். சற்று நேரம் கழித்து அந்த வழியாக வந்த செல்வந்தர் ஒருவரும் தாமரை மலரை தானே வாங்கிக் கொள்வதாகவும் அதற்கு அதிகமான பணம் தருவதாகவும் கூறினார். இவ்வளவு அதிகமான விலைக்கு இந்த மலரை கேட்கிறார்களே என்று அவருக்கு வியப்பாக இருந்தது. அவரிடமும் விற்க விருப்பம் இல்லை என்று சொல்லிவிட்டார். சிறிது நேரத்தில் அரசர் அந்த பாதையில் தனது காவலர்கள் சூழ வருகிறார். தாமரை மலரின் அழகை கண்டு வியந்து நின்ற அரசர் அவரிடம் கேட்டார், இந்த தாமரை மலர் உங்களுடையதா? இந்த தாமரை மலரை விற்பதற்கு உங்களுக்கு விருப்பம் இருந்தால் நான் வாங்கிக் கொள்கிறேன், என்ன விலை வேண்டுமானாலும் தருகிறேன் என்றார். அந்த ஏழை மனிதர் அரசரிடம் பணிவுடன் வணங்கி நின்றவர் கேட்டார், அரசே, இந்த தாமரை மலரில் என்னதான் இருக்கிறது? எதற்காக இவ்வளவு பணம் கொடுத்து வாங்க தயாராக இருக்கிறீர்கள் என்று நான் தெரிந்து கொள்ளலாமா என்று பணிவுடன் கேட்டார். அரசர் மெல்லிய புன்சிரிப்புடன் கூறினார், இந்த தாமரை மலர் பார்ப்பதற்கு மிகவும் அழகாகவும் கிடைப்பதற்கு அபூர்வமாகவும் இருக்கிறது. நமது நகரத்திற்கு புத்த பெருமான் வந்திருக்கிறார். அவரது பாதத்தில் வைத்து வணங்குவதற்காகத்தான் இந்த இந்த தாமரை மலரை உங்களிடம் நான் கேட்கிறேன் என்றார். புத்தரை காண வேண்டும் என்று வெகு காலமாக ஏங்கிக் கொண்டிருந்த அந்த ஏழை மனிதர் சொன்னார், அரசே, என்னை மன்னிக்க வேண்டும், இந்த மலரை நானே அவரது பாதங்களில் சமர்ப்பிக்க விரும்புகிறேன் என்றார். அரசர் புன்னகையுடன் அந்த இடத்திலிருந்து அகன்றார். அந்த ஏழை மனிதர் புத்த பெருமான் இருக்கும் இடத்திற்கு விரைந்தார். மதிப்புமிக்க அந்த தாமரை மலரை புத்தரின் காலடியில் வைத்து வணங்கி நின்றார். புத்தர் கனிவான பார்வையுடன் அவரிடம் கேட்டார், சகோதரா, இந்த தாமரை மலரை அரசர் கேட்டபோது நீ கொடுத்திருந்தால் நீ வளமாக வாழ்வதற்கான செல்வம் உனக்கு கிடைத்திருக்குமே.
நீ ஏன் அவ்வாறு செய்யவில்லை என்றார். அவர் கண்கள் கலங்கியபடியே சொன்னார், புத்த பெருமானே, நான் இந்த தாமரை மலரை பறித்தபோது இது ஒரு மலராக மட்டும்தான் இருந்தது. நீங்கள் இங்கே வந்திருக்கிறீர்கள் என்று தெரிந்தபோது இந்த தாமரை மலர் என் இதயத்தின் அன்பாக மாறிவிட்டது. என் இதயத்தை சமர்ப்பிக்க ஏற்ற இடம் உங்கள் காலடிகளை தவிர வேறு இல்லையே என்றார். தனக்கு சமர்ப்பிக்கப்பட்ட காணிக்கையை ஏற்றுக்கொண்டதற்கு சாட்சியாக புத்தபிரான் இதழ்களில் மெல்லிய புன்னகை தழும்பியது.